K B S YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நம்ம யூடியூப் சேனல் கேபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் தொடங்கினது ஜூன் மாதம் பத்தாம் தேதி, இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் பத்து தொடங்கினது. ஏறக்குறைய முப்பத்தி ஏழு வீடியோக்கள் வந்து இதில் போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க. அதனால தான் இன்றைய தினம் பத்தாயிரத்துக்கு மேலே வியூஸ் வந்து அதில் இருக்கிறது வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. ஏறக்குறைய ஆறு மாதங்களில் முப்பத்தேழு வீடியோக்கள் மட்டுமே போட்டு கதை சிறுவர்களுக்காக சொல்ல ஆரம்பித்து ஒரு பத்தாயிரம் வியூஸ் போயிருக்குன்னு சொன்னால் வரவேற்பு வந்து எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அந்த விதத்திலே எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ள அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும் பொழுது தான் சொல்லக்கூடிய விஷயங்கள் சமூகத்திற்கும் மற்றவர்களுக்கும் போய் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்களும் பய பலனடையுங்கள், மற்றவர்களையும் பலனடைய செய்யுங்கள். இன்றைக்கு கிறிஸ்மஸ், அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். அதேபோல் ஏறக்குறைய இன்னும் ஐந்து நாட்களிலே புதிய ஆண்டு பிறக்கப் போகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்கப் போகிறது. முன்கூட்டியே உங்கள் அத்தனை பேருக்கும் கேபிஎஸ் யூடியூப் சேனல் சார்பாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். இந்த சேனல் தொடங்கிய காலத்திலிருந்து நாங்கள் குறிப்பாக பிள்ளைகளை, மாணவர்களை மட்டுமே நோக்கி எங்களுடைய பயணத்தை தொடங்கியிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினமும் ஒரு சிறிய கதை குழந்தைகளுக்காக. ஒரு அழகிய ஒரு கிராமம். அந்த கிராமத்திலே கற்பகம்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வாழ்ந்து வராங்க. அந்த அம்மாவுக்கு கணவர் இல்லை, ஒரே ஒரு மகன், அவன் பேர் கண்ணன். கணவன் இல்லை, சரி அந்த பிள்ளையை வந்து எப்படியாவது நன்கு படிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே கூலி வேலை செய்து கஷ்டப்பட்டு அந்த பிள்ளையை வந்து நல்லா படிக்க வைக்கிறாங்க. அவன் பட்டப்படிப்பை முடித்து விட்டான். வேலை தேடுவதற்கு தயாராகிறான். உள்ளூரிலே அவனுக்கு வேலை கிடைக்கவில்லை. அவன் படித்த அளவுக்கு உள்ளூரிலே வேலை கிடைக்கவில்லை. அவங்க அம்மாட்ட ஒரு நாள் பேசி கொண்டிருக்கும் பொழுது என்னம்மா செய்யலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீ இங்கே கிடைக்கலாம் பரவாயில்லப்பா, பக்கத்தில் ஏதாவது வெளியூரில் வேலை கிடைத்தால் போய் தேடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனை வாழ்த்தி வழி அனுப்பி வைக்கிறாள் கற்பகம். அந்த பிள்ளை கண்ணனும் தனக்கு தேவையான உடைமைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு வெளியே கிளம்பிடுறான். அவனிடமிருந்து ஒரு நல்ல செய்தி வரும் என்று கற்பகம் காத்து கொண்டிருக்கிறாள். வரவில்லை. ஒரு வாரம் கடந்தது, வரவில்லை. சோகமாகிவிட்டால் கவலையும் கூட சேர்ந்து விட்டது. தினமும் ஒரு முதியவர் கற்பகம் வீட்டு வாசலிலே வந்து சாப்பிடுவதற்கு ஏதாவது கேட்பார். ஏற்கனவே சோகத்தில் இருக்கிறதால அந்த அம்மா அவரை கண்டுகொள்வதில்லை.
அமைதியாக அவர் போயிடுவார். ஒரு நாள் அந்த அம்மாவுக்கு கற்பகத்துக்கு ஒரு எண்ணம் வந்தது. தன் பிள்ளை சாப்பிட்டு இருப்பானோ, என்ன செய்யறானோன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்திலே, சரி அந்த முதியவர் தினமும் வந்து சாப்பாடு கேட்கிறாரே, அவருக்கு கொடுத்தாலாவது அந்த அரண் தன்னுடைய பிள்ளைக்கு போய் சேரும் என்ற எண்ணத்திலே இரண்டு சப்பாத்திகளை செய்து ஜன்னல் ஓரத்திலே வைத்து விட்டாள். அந்த முதியவர் வந்தார். வழக்கம் போல அந்த தினத்திலே இரண்டு சப்பாத்திகள் ஜன்னல் ஓரத்திலே இருந்தது. அதை ஆசையாக எடுத்துக்கொண்டு ஒரு ஸ்லோகன் ஒன்று சொல்றார், ஒரு வரிகளை சொல்றார். அம்மா, நல்லது செய்தால் நல்லது நடக்கும், தீயது செய்தால் தீயவையே நடக்கும் என்ற வரிகளை சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து விடுகிறார். தன்னுடைய பிள்ளையிடமிருந்து எப்படியாவது செய்தி வரும் என்று நாட்களை சிறிது சிறிதாக கடத்தி கொண்டு வருகிறாள் கண்ணம்மா. ஆனால் அந்த முதியவர் தினந்தோறும் தவறாமல் அந்த வீட்டுக்கு வருகிறார். கண்ணம்மாவும் இரண்டு சப்பாத்திகளை செய்து ஜன்னல் ஓரத்தில் வைத்து விடுவார். அதை எடுத்துக்கொண்டு அவர் செல்லும் பொழுது நல்லது செய்தால் நல்லது நடக்கும், தீயது செய்தால் தீயது நடக்கும் என்று சொல்லிவிட்டு போய்விடுவார். இப்படியே ஒரு மாதங்கள் கடந்து விட்டது. கண்ணம்மாவுக்கு பிள்ளையின் மேல் ஒரு ஏக்கம் வந்து விட்டது. இவ்வளவு நாம் நல்லது செய்கிறோம், இன்னும் நம்முடைய பிள்ளை எங்கே இருக்கான்னு தெரியலையே, என்ன ஆனான்னு தெரியலையே, சாப்பிட்டான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஏக்கமும் கவலையும் வந்து விட்டது. என்ன செய்யறான்னு சொன்னா, அன்னைக்கு திடீர்னு ஒரு முடிவு எடுக்கிறா. சரி, சப்பாத்தி செய்து தினமும் வைக்கிறோம் இல்லையா, அந்த பெரியவர் வாழ்த்துறாரு, ஆனால் எதுவும் நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குறுக்கு புத்தி அவளுக்கு ஓடியது. அது உடனே அந்த மாவுல, கோதுமை மாவுலே லேசாக விஷத்தை கலந்து சப்பாத்தியை பிசைகிறாள். செய்து முடிக்கும் பொழுது அவளுடைய எண்ணம் உறுத்துகிறது, மனம் வந்து ஏதோ சொல்கிறது, நீ செய்வது சரியல்ல என்று சொல்கிறது. உடனே அந்த மாவை தீயில் போட்டு எரித்து விடுகிறாள். வேறு புதிதாக மாவை போட்டு பிசைஞ்சு சப்பாத்தியை மீண்டும் நல்ல ஒரு சப்பாத்திகளை செய்து வழக்கம் போல வைத்து விடுகிறாள். அப்போ அந்த பெரியவர் வந்து அதை எடுத்துக்கொண்டு வழக்கம் போல, அம்மா நல்லது செய்தால் நல்லது நடக்கும், தீயது செய்தால் தீயது நடக்கும் சொல்லிட்டு சொல்லிவிட்டு போய்விடுகிறார். ஒரு இரவு ஒரு எட்டு மணி இருக்கும். வாசலிலே குரல் கேட்கிறது, அம்மா என்று ஒரு குரல் கேட்கிறது. இது எங்கேயோ கேட்ட குரலாக இருக்கிறதே சொல்லிட்டு ஆர்வமாக வெளியே ஓடுகிறாள். அவள் நினைத்தது போலவே மகன் கண்ணன் தான் வெளியில நின்று கொண்டிருக்கிறான். ஓடி சென்று வாரி அணைத்துக் கொள்கிறாள் கற்பகம். ஆஹ் நிமிர்ந்து பார்க்கிறாள். பிள்ளை வந்து கந்தலான உடை, ஆளே உருமாறி போயிருக்கிறான். அவளுக்கு பதற்றமாக இருக்கிறது. என்ன ஆயிற்று, ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கதறுகிறாள். அப்பொழுது அம்மா, நான் வேலை தேடி சென்றேன், கிடைக்கவில்லை, உணவு கிடைக்கவில்லை, ரொம்ப சிரமப்பட்டு பல்வேறு வேலையெல்லாம் செய்து பார்த்தேன். நீ எப்படியாவது என்னை நினைத்து கொண்டிருப்பாய் என்று எனக்கு மனம் உறுத்தியது. உன்னை பார்த்து விட்டு உன் உடனேயே ஊரிலேயே ஏதாவது கிடைக்கும் வேலையை செய்து விடலாம் என்று எண்ணி வந்துவிட்டேன் என்று சொல்லிட்டு கண்ணன் வந்து கற்பகத்திடம் வேக வேகமாக சொல்கிறான். அப்போது ஒரு விஷயத்தையும் சொல்றான். இன்றைக்கு கூட நான் வழியில் வந்து கொண்டிருக்கும் பொழுது மயங்கி விழுந்து விட்டேன். நல்ல பசி, உன்னை வந்து பார்ப்பேனோ என்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருந்தது. ஆனால் யாரோ ஒரு பெரியவர், யாருன்னே தெரியலமா, கையில் ரெண்டு சப்பாத்தி வச்சிருந்தாங்க. அதுல ஒரு சப்பாத்தியை என்கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்லி தண்ணீர் எல்லாம் கொடுத்து என்னை வழி அனுப்பி வச்சாங்க வாழ்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் சொல்லும் பொழுது அந்த அம்மாவுக்கு வயிற்றில் அமிலம் சுரைக்கிறது, மனம் பதறுகிறது. ஏன்னா அன்றைய தினம் அந்த அம்மா அந்த சப்பாத்தியிலே முன்னாடி செய்யறதில்லை, ஏறக்குறைய அந்த பெரியவருக்கு வைப்பதற்கு விஷத்தை கலந்து வைத்திருந்தாள். ஆனால் அதை தூக்கி எறிந்துவிட்டு அது தவறு என்று எண்ணி புதிதாக மாவை எடுத்து பிசைந்து செஞ்சாங்க இல்லையா? ஒருவேளை அந்த சப்பாத்தியை தன்னுடைய பிள்ளை சாப்பிட்டிருந்தால் என்ன ஆயிருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கும் பொழுது அவளுக்கு மனம் பதறியது. மீண்டும் ஒரு முறை தன்னுடைய பிள்ளையை வாரி அணைத்துக் கொள்கிறாள். ஒரு தாய்க்கும் மகனுக்கும் இடையே நிகழக்கூடிய ஒரு எளிய சம்பவமாக இது இருந்தாலும் இதில் உண்மையிலேயே அந்த பெரியவர் சொன்னது போல நல்லது செய்தால் நல்லதுதான் நடந்திருக்கிறது. எனவே எதிர்காலத்திலே வரக்கூடிய புத்தாண்டிலே நாம் எல்லாம் நல்லதை மட்டுமே நினைப்போம், நல்லதை மட்டுமே செய்ய முயற்சிப்போம். உங்களுக்கும் நிச்சயமாக எதிர்வினை நல்லதாகவே அமையும். உங்கள் அத்தனை பேருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி கேபிஎஸ் சேனல் சார்பாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.